அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை அமைக்குமாறு பிரதமர் மோடியிடம் வந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்குது. அதை பற்றியும், அடுத்ததாக வந்து ஒரு இலங்கை வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு போதைப்பொருள் கடத்தலை வந்து நேற்றைய தினம் முறியடிக்கப்பட்டிருக்குது. அதை பற்றியும், அடுத்தது வந்து பிரதமர் வந்து இலங்கைக்கு ஒரு கோரிக்கையை கேட்டிருக்கிறார். அது என்னென்னு பார்த்தா, இந்திய மீனவர்களை வந்து விடுமாறு கேட்டிருக்கிறார். அதை பற்றியும், அடுத்தது வந்து டியூசன், அதாவது இலங்கை டியூசனில் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 21,000 கோடி ரூபா உழைக்கிறதாக வந்து ஒரு ஆய்வில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றியும், அடுத்தது வந்து இலங்கை மதுவரி வந்து 3 மாதத்துக்கான லாபம் வந்து 6100 கோடி ரூபா வந்திருக்குது. அதை பற்றியும் தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க செய்திக்குள்ளே போகலாம். முதலாவதாக நேற்றைய தினம் சனிக்கிழமை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போதைப்பொருள் கடத்தல் வந்து முறியடிக்கப்பட்டிருக்குது. இது வந்து கடற்படையினர்களால் வந்து முறியடிக்கப்பட்டிருக்குது. வந்து நேற்றைய தினம் வந்து 671 கிலோகிராம் வந்து ஐஸ் போதைப் பொருளும், அதோட வந்து 191 கிலோகிராம் வந்து கெரோயினும் மீட்கப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு மீனவர்களோட படகுல மாதிரி ஒன்றில் தான் இதை கடத்தி இருக்கணும். அதை வந்து கடற்படையினர்களால் வந்து நேற்றைய தினம் வந்து அந்த கடத்தல் வந்து பிடிக்கப்பட்டு, சோதனை செய்யும் போது அதில் வந்து பிடிக்கப்பட்டு நேற்றைய தினம் இது வந்து அவர்களுக்கு பிடிக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து ஏழு பேர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றன. அவ எங்கே இருந்து வந்தவை அப்படின்றத வந்து இப்போ விசாரிக்கப்படுகிறது. அடுத்தது வந்து பிரதமர் வந்திருக்கிறார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்திருக்கிறார். அவர் பல நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி பல ஒப்பந்தங்களும் செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து இலங்கைக்கு விடுத்திருக்கிறார். அதாவது இந்திய தமிழ் நாட்டில் இருக்கிற எல்லாருடைய ஒரு கோரிக்கையாக தான் அதை விடுத்திருக்கிறார். அதாவது வந்து இந்திய மீனவர்களை வந்து இலங்கையில் கைது செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். அவர்களை வந்து விடுதலை செய்யுமாறு வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டிருக்கிறார். மற்றது அவர்களிடம் படகுகளையும் திருப்ப அனுப்புமாறும் வந்து அவர் கேட்டிருக்கிறார். அடுத்ததாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சர்வதேச மைதானத்தை வந்து ஒன்று அமைக்க வேண்டும் என்று வந்து இந்திய பிரதமரிடம் வந்து, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் வந்து ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு கிரிக்கெட் வீரரான சனத் ஜெயசூரிய என்ற நபராலே இது கேட்கப்பட்டிருக்குது. அதாவது இது ஏன் அவர் அப்படி கேட்டார், ஏன் யாழ்ப்பாணத்துக்கு இப்படி ஒரு மைதானம் தேவை என்று கேட்டாருண்டா, அதாவது வந்து வடக்கு கிழக்கில் இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு வந்து ஒரு ஊக்குவிப்பாகவும் அவங்களோட திறமை வந்து வெளிப்பட வேணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காகவும் தான் இது வந்து இந்திய பிரதமர்கிட்ட வந்து இந்த கோரிக்கையை கேட்டுக்கிறார். இதுக்கு உதவி செய்யுமாறு இந்திய பிரதமரான நரேந்திர மோடியிடம் வந்து கேட்டிருக்கிறார். இது உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். யாழ்ப்பாணத்தில் அப்படி ஒரு உண்மையிலேயே ஒரு கொண்டு வர வேணும். இது ஒரு நல்ல விஷயமாகத்தான் இது கருதப்படுது. உண்மையிலேயே இதுக்கு வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் யாழ்ப்பாணம் முன்னேறதுக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். இது உண்மையிலேயே ஒரு நடந்தால் ஒரு நல்ல விஷயமாகவும் யாழ்ப்பாணம் இன்னும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு அமையும் என்று சொல்லிக்கொண்டு, அதோடு வந்து அவர் சொன்னதுக்கமைய உண்மையிலேயே பல இளைஞர்களின் இது வந்து தெரிய வரும், அவர்களின் திறமை வந்து வெளிவரும். இது உண்மையிலேயே இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இது வந்து உண்மையிலேயே இந்தியா செய்யும் அப்படி என்று சொன்னால் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு யாழ்ப்பாணம் முன்னேறவும், இலங்கையில் இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க சரி, மற்றது தமிழர்கள் சரி, இதில் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க என்று சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக வந்து ஒரு ஆய்வு, சரியா, இலங்கையில் வந்து ஒரு ஆய்வு ஒன்று நடத்தியிருக்கிறாங்க. அந்த ஆய்வில் வந்து என்ன சொல்லப்படுகுதுன்னு சொன்னால், ஒரு வருஷத்தில் வந்து டியூஷன் அடிக்கணும் தானே, அவர்களோட மொத்த ஆசிரியர்களும் இலங்கையில் எடுக்கிற மொத்த ஆசிரியர்களும் எடுக்கிற இதை வந்து கணக்கு பண்ணி பார்த்தா மொத்தமாக வந்து 21,000 கோடி ரூபா, அதை எல்லா ஆசிரியர்களும் வந்து 21,000 கோடி ரூபா உழைப்பதாக வந்து ஒரு வருடத்துக்கு உழைப்பதாக வந்து அந்த ஆய்வில் வந்து சொல்லி இருக்குது. அதே மாதிரி அது வந்து மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்குது. அந்த மூன்று பிரிவில் அதில் வந்து தரம் 3லேருந்து 5 வரையான ஆசிரியர்கள், அதாவது டியூஷன் படிக்கிற ஆசிரியர்கள் வந்து 3500 கோடி டியூஷன் எடுக்கிற ஆசிரியர்கள் வந்து உழைப்பதாகவும், அடுத்தது வந்து ஓஎல் மாணவர்களுக்கு வந்து 9400 கோடி உழைப்பதாகவும், அடுத்தது வந்து ஏஎல் மாணவர்களுக்கு வந்து 8000 கோடி உழைப்பதாகவும் வந்து ஏஎல் இது நடத்தினந்தானே அந்த ஆசிரியர்கள் வந்து 8000 கோடி உழைப்பதாகவும் வந்து இந்த ஆய்வில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆய்வில் இது வந்து அரசாங்கத்துக்கு வந்து இந்த இது வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இனிவரும் காலங்களில் அரசுக்கு வந்து போயிருக்குது. இதை பற்றியான இது வந்து போயிருக்குது. இனி வந்து இவர்களுக்கும் வரி வருங்காலத்தில் வருமான்றது வந்து அரசாங்கத்திடமிருந்து இவர்களுக்குமான வரி இனி வருமான்றது வந்து இனி வருங்காலங்களில் தான் தெரியும். அதே மாதிரி மதுவரி திணைக்களம், அதாவது இலங்கையில் மதுவரி திணைக்களத்தில் வந்து 3 மாத காலம், அதாவது 3 மாத காலமான லாபம் வந்து கொட்டோ கொட்டோண்டு கொட்டி இருக்குது. அது சும்மா கொட்டையில் அப்படி கொட்டி இருக்குது. அது எப்படின்னு பார்த்தா அவங்க ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க தானே, எங்களுக்கு இவ்வளவு லாபம் பெற வேணும் அப்படின்னு வந்து வச்சுருப்பாங்க தானே. அதில் வந்து 4200 கோடி வந்து இவங்க லாபம் பெற வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த 3 மாதங்களில் வந்து அந்த வருமானம் வந்து கொட்டு கொட்டுண்டு கொட்டி வந்து 6100 கோடி ரூபா வந்து வருமானம் வந்திருக்குது. இதில் இருந்து நாங்கள் என்ன பார்ப்போம் என்றால், இது வந்து இதில் என்ன நாங்கள் பார்க்குறோம்டா, இதில் வந்து நிறைய பேர் குடிக்கு அடிமையாக இருக்கிறது வந்து, மற்றது போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள்ன்றது வந்து தான் இதில் வந்து தெரிய வருது. இதில் நாங்கள் பார்த்தோம்டா, அதாவது வந்து இந்த இது வந்த மதுவரி வந்து அங்கே அந்த லிஸ்ட்டில், அந்த அதாவது இலங்கை வரிகளில் லிஸ்ட்டில் வந்து கீழே இருந்தது. இப்போ வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்துச்சு. அப்போ வந்து இப்போ நாங்கள் என்ன இதில் நினைக்கலாம்னு சொன்னால், மதுப்பிரியர்கள் அதிகரிச்சிட்டின. அதுதான் இதில் வந்து நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்குது. ஓகே, நாங்கள் செய்தி சொல்லி முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து எனக்கு ஆதரவு தாரவங்களுக்கும் மற்றது பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கும் வந்து நான் ஒரு நன்றியை தெரிவிக்க இருக்கிறேன். அதாவது வந்து எங்களோட வீடியோக்களை வந்து நெடுகலும் பார்த்து எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற, கொமெண்ட்ஸ் நெடுகலுமே எங்களுக்கு கொமெண்ட்ஸ் பண்ணுற ரெண்டு பேரை பற்றி தான் நான் இப்போ சொல்ல இருக்கிறேன். அதாவது குட்டி பாலான்றவங்க வந்து நெடுகலுமே எங்களோட இதுக்கு வந்து, அதாவது வீடியோவுக்கு வந்து கொமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இதை பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நன்றி. அடுத்ததாக வந்து சமந்தான்னு சொல்கிற ஒரு ஆள் வந்து அவங்களும் எங்களோட வீடியோவுக்கு வந்து கொமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவங்களுக்கும் எங்களோட நன்றியை கூறிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி. எங்களோட வீடியோவுக்கு வந்து ஆதரவு தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே மாதிரி இந்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.